ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம் ஸ்லோகம் 22. அம்ருதோ சர்வத்ருக்சிம்ஹ சந்தாதா சந்திமான் ஸ்திரக அஜோ துர்மர்ஷன சாஸ்த விச்ருதாத்மா சுராரிகா. அழிவில்லாதவன், ஜீவாத்மாக்களை பிரளயத்திலிருந்து காப்பாற்றுபவன் அமிர்தகோ, யாவரையும் கண்காணிப்பவன் சர்வத்கிருக், பக்த விரோதிகளை தண்டிக்கும் சிங்க பெருமான் சிம்ககா, பக்தர்களுக்கு அபயமளித்து காப்பவன் சந்தாதா, தன்னை சரணடைந்த பக்தர்களை கைவிடாதவன் சந்திமான், பக்தர்களின் குறைகளை பாராமல் நிலை நின்று அருள் செய்பவன் ஸ்திரகா, யாருக்கும் பிறவாதன் அஜகா, எதிரிகளால் ஜெயிக்க முடியாதவன் துர்மர்ஷனகா, எல்லா உலகங்களிலும் ஆட்சி செய்பவன் சாஸ்தா, வியந்து கேட்கும் செவிக்கு இனிய ஆச்சரியமான காரியங்களை செய்பவன் விச்ருதாத்மா, நல்லோர்களின் எதிரிகளை தீர்ப்பவன் சுராரிகா.